குழந்தை நட்சத்திரமா இருந்திருக்கீங்க, உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது நீங்க சிறு வயதுல நீங்க நடிக்கும் போது?
சிறு வயதுல நடிக்கும்போது நிறைய டைம் ஸ்கூலெல்லாம் வந்து லீவ் போட்டு பள்ளிக்கு வந்து எப்பவுமே விடுமுறை தான் வச்சுக்கோங்களேன்.
ஓகே, எந்த படம் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹைப் கொடுத்த படம் அப்படின்னா எந்த படம்?
ஹைப் கொடுத்த படம்னா நினைத்தேன் வந்தாய் சொல்லலாம். ஏன்னா அதுல ஒரு சாங் வரும். அந்த படம்ன்றதை விட அந்த சாங் வந்து எல்லாருக்கும் ரொம்ப லாலிபப்பு லாலிபப்புன்னு சொல்லி தான் ஸ்டார்ட் ஆகும்.
கண்டிப்பா இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்கீங்க, கண்டிப்பா நிறைய டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருப்பீங்க, நிறைய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருப்பீங்க. அவங்களுடைய அனுபவங்கள்லாம் எங்களோட பகிர்ந்து.
ரொம்ப பெரிய பெரிய லெஜண்ட் டைரக்டர்ஸ் எல்லாரோடையும் நான் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. KS Ravikumar sir ஆகட்டும், ஆக்டர்ஸ் வந்து அர்ஜுன் சார். அர்ஜுன் சாருக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னா, அவருக்கும் எனக்கும் ஒரே நாள் தான் பிறந்த நாள், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் பிறந்தோம். நாங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் இப்படி பயந்து பயந்து போவோம். சிம்பிளா ஏதாவது ஒரு ஜோக் சொல்லி கலாச்சிருவாரு. மேஜர் சுந்தரராஜன் சாரோட நடிச்சிருக்கேன். என்ன நாளைக்கு எக்ஸாமா அப்படின்னு கேட்டு போவாங்க.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது குழந்தை நட்சத்திரமாக இருந்த சௌமியா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம். YouTamil Paavai நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இந்த பேரே ரொம்ப நல்லா இருக்கு, புதுசா இருக்கு. நான் எல்லாரும் தமிழ்ல பேர் வைன்னு சொல்லுவாங்க, நீங்க யூ தமிழ்னே பேர் வச்சுட்டீங்க. இந்த அங்கவைனா அழகான தமிழ் பேரையா அப்படின்வாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு அழகா தமிழ் அப்படின்றதுல ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லா இருக்கு.
குழந்தை நட்சத்திரமா இருந்திருக்கீங்க, உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்தது நீங்க சிறு வயதுல நீங்க நடிக்கும் போது?
சிறு வயதுல நடிக்கும்போது நிறைய டைம் ஸ்கூலெல்லாம் வந்து லீவ் போட்டு பள்ளிக்கு வந்து எப்பவுமே விடுமுறை தான் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய லீவ் போட்டு அங்கே போய் நடிப்போம். நிறைய டைரக்டர்ஸு, பெரிய பெரிய லெஜண்ட்ஸு, ஹீரோயின்ஸ், ஹீரோஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமா இருந்தா கூட அவங்களோட ஒரு குழந்தை மாதிரி நல்ல ஒரு அன்பா கருணையா தான் அவங்க இருப்பாங்க. பேசி அந்த ஒரு சீனை புரிய வச்சாகட்டும், நம்மளை நடிக்க வைக்கிறதாகட்டும், எல்லா விஷயத்துலயுமே வந்து ரொம்ப நல்லா அன்பா இருந்தாங்க. அதனாலேயே என்னமோ எனக்கு அந்த இதை கடக்கிறது ரொம்ப ஈஸியாவே இருந்துச்சு.
கண்டிப்பா தமிழ் ரொம்பவே அழகா பேசுறீங்க. எப்படி வந்து தமிழ் மீடியா, தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள நீங்க வந்தீங்க? நீங்க எந்த லாங்குவேஜை சேர்ந்தவங்க?
நான் தமிழ் தாம்மா. நான் வந்து பச்சை தமிழச்சி, மர தமிழச்சி. தமிழ் வந்து பேசுற தமிழ் தமிழ் தான் என்னுடைய தாய்மொழி, தமிழ் தான் நான் பேசுறேன். தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கவும் பிடிக்கும்.
கண்டிப்பா தமிழ் படங்கள் மட்டும்தான் நடிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தமிழ் நட்சத்திரமா இருந்தாலே வந்து அதர் லாங்குவேஜ்ல இருந்து வாய்ப்புகள் தானா தேடி வரும், அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வந்திருக்குது?
நான் தமிழ்லையும் நிறைய நடிச்சிருக்கேன், மிச்ச லாங்குவேஜஸ்லயும் நிறைய நடிச்சிருக்கேன், எல்லா லாங்குவேஜ்லயுமே நடிச்சிருக்கேன்.
எனக்கு வந்து வாய்ப்பு வந்து தமிழ்ல இருக்கும்போதும் நிறைய டைலாக் பேசி அதிகப்படியான ஒரு முக்கியத்துவம் இருக்கிற மாதிரியான கேரக்டர்ஸ் நிறைய வந்திருக்கு. தெலுங்கு, ஹிந்தியில நடிக்கும் பொழுதும் அதே மாதிரி வந்திருக்கு. தமிழ் பெண்ணுக்கு எல்லா இடத்துலயும் வாய்ப்புகள் இருக்கு.
அப்ப எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி அப்படின்னு தான் சொல்றீங்க.
எல்லா லாங்குவேஜும் பேசுவேம்மா நான்.
ஓகே, எந்த படம் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹைப் கொடுத்த படம் அப்படின்னா எந்த படம்?
ஹைப் கொடுத்த படம்னா நினைத்தேன் வந்தாய் சொல்லலாம். ஏன்னா அதுல ஒரு சாங் வரும். அந்த படம்ன்றதை விட அந்த சாங் வந்து எல்லாருக்கும் ரொம்ப லாலிபப்பு லாலிபப்புன்னு சொல்லி தான் ஸ்டார்ட் ஆகும். லாலிபப்புன்னு வச்சதால என்னமோ அந்த பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் ஆயிடுச்சு. அப்போ அந்த சாங் வந்ததுல இருந்து ரொம்ப எல்லா இடத்துலயும் அந்த சாங் போடுறது அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் கொண்டாட்டம்னு ஒரு படம், KS Ravikumar சாரோட படம். அந்த படத்துல வந்து பேரு நல்ல பேருன்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுல வந்து ஆல்மோஸ்ட் எல்லா பேரும் இருக்கும். எல்லா இதுல இருக்கிற பேரு, கடவுள்களுடைய பேரு, டைரக்டரோட பேரு, எல்லா பேரும் அதுல வந்துரும். அதனால அந்த சாங்கும் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி படத்தை விட சாங் தான் கொஞ்சம் நல்லா ஹைப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு அந்த காலத்துல எல்லாம்.
கண்டிப்பா இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்கீங்க, கண்டிப்பா நிறைய டைரக்டர்ஸ் கூட நடிச்சிருப்பீங்க, நிறைய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருப்பீங்க. அவங்களுடைய அனுபவங்கள்லாம் எங்களோட பகிர்ந்து.
டைரக்டர்ஸ் வந்து நிறைய பேரோட நடிச்சிருக்கேன். நான் வந்து ஆக்சுவலா ரொம்ப பிளெஸ்டுன்னு சொல்லணும். ஏன்னா வந்து அப்பவே வந்து ரொம்ப பெரிய பெரிய லெஜண்ட் டைரக்டர்ஸ் எல்லாரோடையும் நான் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. KS Ravikumar sir ஆகட்டும், கே ரங்கராஜ் சார், இதே கோயில் டைரக்ட் பண்ண கே ரங்கராஜ் சார் ஆகட்டும், சின்னி ஜெயந்த் சார் ஆகட்டும். சின்னி ஜெயந்த் சார்லாம் எனக்கு ஒரு காட்ஃபாதர் மாதிரி. அவர்துல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் வந்து மனோபாலா சார் ஆகட்டும். மனோபாலா சார் வந்து ஒரு பேய் சீரியல் நான் நடிச்சது, அதை நான் அப்புறமா சொல்றேன். அதுல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அவராகட்டும், கே விஸ்வநாத் டைரக்டர் அவரோட நடிச்சிருக்கேன் நான். விக்ரமன் சாரோட வந்து சூரியவம்சம் படத்துல விக்ரமன் சார் தான் டைரக்டர். எல்லாத்தோடையும் பெரிய லெஜண்டான தாதா மிராசி சார், புதிய பறவை படம் எடுத்த அந்த காலத்து பழைய டைரக்டர், அவரோட நடிச்சிருக்கேன். நான் ரொம்ப பயந்து இருப்பேன். ஆனா அவர் வந்து ரொம்ப சாஃப்டா எனக்கு வந்து சீன் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்படிதான் நீ நடிக்கணும், நடிக்கிறியா அப்படின்லாம் கேட்பாரு. அதனால அந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸோட நடிச்சிருக்கேன். தெலுங்குல ராகவேந்திரா ராவ் சாரோட நடிச்சிருக்கேன், முத்தையால் சுப்பையா சாரோட நடிச்சிருக்கேன். நிறைய பேருமா, நிறைய பேரோட நடிச்சிருக்கேன்.
கண்டிப்பா பெரிய பெரிய ஆக்டர்ஸ்னா யார சொல்லுவீங்க? அவங்க உங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க, எப்படி வச்சு பாத்துக்கிட்டாங்க? குழந்தை நட்சத்திரனாலே அவங்களுக்கு ரொம்பவே விருப்பமா இருக்கும், எப்படி பாத்துக்கிட்டாங்க மேம்?
ஆக்டர்ஸ் வந்து அர்ஜுன் சார். அர்ஜுன் சாருக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை என்னன்னா, அவருக்கும் எனக்கும் ஒரே நாள் தான் பிறந்த நாள், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்னைக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் பிறந்தோம். அவர் வந்து கூப்பிட்டு கேட்பாரு, நீ ஆகஸ்ட் 15 தான், நானும் ஆகஸ்ட் 15 தான் தெரியுமா, ஆகஸ்ட் 15ல பிறந்தா பெரிய ஆளா வருவோம் தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவாரு. சார் ஓகே சார் ஓகே சார்னு. அப்புறம் சிம்ரன் மேம், சிம்ரன் மேம்லாம் நல்லா பேசுவாங்க. ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க எங்க எல்லாருக்கும். அவங்க ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுவாங்க நிறைய. ஃப்ரூட்ஸ் எல்லாம் எல்லா யூனிட்டுக்கும் ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க. மந்த்ரா மேம், ரம்பா மேம், ரம்பா மேம்லாம் கூடவே விளையாடுவாங்க. அவங்களே ஒரு குழந்தையா மாதிரி குழந்தையாவே பேசுவாங்க அவங்க. சௌமியா நம்ம விளையாடலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. இந்த செட்ல எல்லாம் நாங்க விளையாடிட்டு எம்ஜிஆர் சாங்ஸ் பாடிட்டு, விஜய் சாருக்கு எம்ஜிஆர் சாங் பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
எம்ஜிஆர் சாங் பாட சொல்லி கேட்பாரு. செட்ல எல்லாருமே எம்ஜிஆர் சாங் பாட சொல்லி கேட்பாங்க. நான் அப்போவே எம்ஜிஆர் சாங் ரொம்ப விருப்பப்பட்டு பாடுவேன். ஸோ அவங்க எல்லாம் அந்த மாதிரி.
ராதிகா மேம் கூட நடிச்சிருக்கேன், சரத்குமார் சார், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு டைரக்டர் ஒவ்வொரு மாதிரி. ஆனா எல்லாருமே வந்து ரொம்ப அன்பா இருந்தாங்க.
ம்.
நீங்க கேட்டீங்க இல்லையா ஒரு கேள்வி, இந்த மாதிரி தமிழ் பெண்ணு தெலுங்கு இண்டஸ்ட்ரிங்களா இருக்கீங்களான்ட்டு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து ஃபுல் யூனிட்டும் சேர்ந்து ஒரு தமிழ் குழந்தை நட்சத்திரத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடிச்சு.
ஓ!
நான் வந்து பெலிசஸ் குண்டாம் படம் நடிக்கும் பொழுது அன்றைய தினம் வந்து என்னுடைய பிறந்த நாள் தினம். அப்போ நான் வந்து சும்மா சாக்லேட் தான் கொடுத்தேன். ஏன்னா நம்ம ஷூட்ல இருக்கோம்னு தெரியும்.
ம், ம்.
எல்லாரும் சைலண்டா சாக்லேட்லாம் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா எனக்கே தெரியாம ஈவினிங் ஷூட் முடிஞ்சதும் மொத்த யூனிட்டும் சேர்ந்து எனக்காக கேக் வாங்கி அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணி அது ஒரு பெரிய சர்ப்ரைஸா கொடுத்துட்டாங்க எனக்கு, ஒரு இன்ப அதிர்ச்சி. அப்போ அந்த மாதிரி எல்லாரும் நல்லாதான் இருந்தாங்க.
அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி மாதிரியே மத்த இண்டஸ்ட்ரியும் வந்து சேமா தான் ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
குழந்தை நட்சத்திரமா இருந்த போது நான் பார்த்த வரையிலும் எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க எல்லாருமே. சிவகுமார் சாரோடலாம் ஒரு சீரியல் நடிச்சேன் நானு. நான் நல்லா நடிப்பேன், நல்லா டைலாக் பேசுவேன், தமிழ், ஏன்னா தமிழ் தானே நானு. ஸோ தமிழ் டைலாக் டெலிவரி எல்லாம் நல்லா பேசுவேன். அது எங்க அது ஏத்தி இறக்கமா பேசணும் அதெல்லாம் பண்ணுவேன். சிவகுமார் சார் பார்த்துட்டு சௌமியாவோட நடிப்புக்கு நான் கேரண்டி அப்படின்னாரு. அவரு சச்சுமா, சவுகார் ஜானகி அம்மா, சவுகார் ஜானகி அம்மாலாம் அவங்க ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வருவாங்க. சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து சாப்பிடு, போதும் போதும் சொன்னால் நீ சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஊட்டி விடுவாங்க. அவங்க அந்த பிரெட் பட்டர் ஜாமு, சூப்பு என்னென்னமோ கொண்டு வருவாங்க, அதெல்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. நாகேஷ் ஐயாலாம் சிரிச்சுக்கிட்டே இருப்போம், எங்களால சிரிப்பை அடக்க முடியாது செட்ல, அப்படி இருப்பாரு நாகேஷ் ஐயாலாம். அந்த மாதிரி ஒரு டைப்பு.
மிகப்பெரிய காமெடி ஆக்டர்ஸ் இல்லையா?
அவர் பேசுறதே டக்குன்னு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள அப்படி கலாய்ச்சி தான் பேசுவாரு. அந்த மாதிரி கலாய்க்கிறதுலாம் அப்பவே ஆரம்பிச்சுட்டாரு. எங்களுக்கெல்லாம் வந்து நாங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படி பயந்து பயந்து போவோம். சிம்பிளா ஏதாவது ஒரு ஜோக் சொல்லி கலாய்ச்சிருவாரு. மேஜர் சுந்தரராஜன் சாரோட நடிச்சிருக்கேன். நிறைய அந்த காலத்து லெஜெண்டரி ஆக்டர்ஸ் நிறைய பேரோட நடிச்சிருக்கேன்.
இப்போ விஜய் சாரோட நடிச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. விஜய் சார் வந்து பாட சொல்லிலாம் கேட்பாங்க, எம்ஜிஆர் பாட்டுலாம் பாட சொல்லி கேட்பாங்கன்னு சொன்னீங்க. விஜய் சார் கூட நடிச்ச அனுபவத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
விஜய் சார் வந்து எப்பவும் பேசவே மாட்டாரு, செட்டில் யாரு கூட பேச மாட்டாரு. போய் தனியா அவர் பாட்டுக்கு உட்காந்துருப்பாரு, அவர் பாட்டுக்கு ஒரு வேலை பார்ப்பாரு. சீன் இருந்தா ஷூட்டிங் இருந்தா தான் வருவாரு. ஆனா வந்து என்கிட்ட வந்து அந்த பாடல்லாம் பாட சொல்லி கேட்பாரு. நீ வந்து டான்ஸ், அந்த விஜய் சாரோட படத்துல வந்து செல்வபாரதி சார் தான் டைரக்டர், நினைத்தேன் வந்தாயில. கூல் ஜெயந்த் மாஸ்டர் தான் டான்ஸ் மாஸ்டர். அவங்க வந்து நான் ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுவேன். டான்ஸ் மூலமா தான் எனக்கு வந்து சினிமால வந்து சான்ஸும் கிடைச்சது. அந்த டான்ஸ் ஆடுறப்போ அவங்க என்ன ஆடுறாங்களோ அந்த பாப்பா ரொம்ப நல்லா ஆடுறாங்க, அவங்க ஆடுற ஸ்டெப்பே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. திருப்பி திருப்பி வேற ஸ்டெப் போட்டு காட்டு, இதுக்கே வேற ஸ்டெப் போட்டு காட்டு. நான் அப்படியே திருப்பி திருப்பி ஆடிட்டே இருப்பேன். எல்லாம் கலாச்சி விட்டுருவாங்க. கடைசியா வந்து சரி நீ முதல்ல பண்ண ஸ்டெப்பே நல்லா இருந்துச்சு, அதே ஆடு அப்படின்வாங்க. என்ன சார் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு காமெடியா போச்சு அந்த படம் எல்லாம்.
இப்போ ஹிந்தி அந்த படங்கள் நடிச்சிருக்கீங்க. ஹிந்தி ஆக்டர்ஸ்லாம் எப்படி இருப்பாங்க அவங்க கூட?
ஹிந்தி ஆக்டர்ஸ் வந்து அவங்க மேக்கப் எல்லாம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க நம்ம தமிழ்ல ஒர்க் பண்ணிட்டு ஹிந்தியில போய் பார்க்கும்போது அவங்களோட மேக்கப்பு, அவங்களோட ஃபுட்டு அதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதெல்லாம் இங்கேருந்து போகும்போது நம்மளுக்கு அது ஒரு மாதிரி புதுசா ஒரு தயக்கமா இருக்கும். ஆனா அவங்க வந்து அவங்க பழகுறது எப்படி இருக்கும்னா, நீ வேற லாங்குவேஜ்ல இருந்து வந்திருக்கேன்னு தயக்கப்படாத, நாங்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியா தான் இருப்போன்ற மாதிரி தான் பழகுவாங்க. இப்ப நான் சொன்னேன் தெரியுமா டான்ஸ் ஸ்டெப்ஸ், இது ஹிந்திலையும் நடந்துச்சு. ஹிந்தில மேரே சொப்னோம் கி ராணி படம் பண்ணும்போது ராகவேந்திர ராவ் சார் தான் அதுல டைரக்டரு. டான்ஸ் மாஸ்டர் வரப்போ இந்த பொண்ணுக்கு டான்ஸ் ஸ்டெப் சொல்லாதீங்க, இந்த பொண்ணே நல்லா ஆடுறா, அவ என்ன ஆடுறாலோ அதான் டான்ஸ், அந்த ஸ்டெப் தான் வைக்கணும்னு சொன்னாரு. இப்ப அதெல்லாம் ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே.
எப்படி நீங்க மேனேஜ் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து அதை கொண்டு போனீங்க? எல்லா லாங்குவேஜ்லயும் நடிச்சிருக்கீங்க அப்படின்றப்போ அது ரொம்பவே எனக்கு பிரமிப்பா இருக்கு. எப்படி வந்து மேனேஜ் பண்ணீங்க எல்லா மொழியிலையும் நடிக்கிறத?
எல்லா மொழியிலையும் நடிக்கிறது என்னம்மா, தமிழ் தெரியும், தமிழ் நல்லா பேசுவேன், மற்ற மொழியை கத்துக்கிட்டேன், அங்க இருக்கிறதெல்லாம் தமிழ்ல எழுதி டைலாக் எல்லாம் எழுதி பேசி பார்த்துப்பேன். அந்த மொழியோட தமிழ் மொழியோட உச்சரிப்பு எப்படி நம்ம சரியா இருக்கணும்னு நம்ம நினைப்போம், அதே போல மற்ற மொழியோட உச்சரிப்பும் சரியா இருக்கான்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பேன். அவங்கள கேட்பேன், இந்த மாதிரி தான் உச்சரிக்கணுமா, ஏதாவது தப்பு இருக்கான்ட்டு அவங்க கிட்ட கேட்டு அவங்க சொல்றபடி அதே மாதிரி நடந்தது.
மற்ற மொழிகள் எல்லாம் எப்ப கத்துக்கிட்டீங்க நீங்க? அந்த காலகட்டத்திலேயே வந்து எல்லா மொழிகளையுமே கத்துக்கிட்டீங்களா?
அப்படி அப்படியே கத்துக்கிறதாம்மா. இப்போ ஹைதராபாத்லயே ஷூட்டிங் இருந்துச்சு ஒரு மாசம் 2 மாசம்லாம். ஒரு கடைக்கு போய் ஏதாவது வாங்கணும்னா கூட இப்ப தெலுங்குல தானே பேசி ஆகணும் அந்த மாதிரி. இப்ப ரேடன் பிக்சர்ஸ் ராதிகா மாமோட ஒரு தெலுங்கு சீரியல் ஒண்ணு பண்ணேன், ஜூனியர் ராதிகா மேமா பண்ணேன். அதுல இதி கதை காதுன்னு சொல்லிட்டு Subhalekha Sudhakar sir, K Viswanath director sir, அவர் தான் எனக்கு அதுல தாத்தா வருவாரு. அதுல எல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஒரு லாங் சீரியல், ரொம்ப டைலாக் இருக்கும் அதுலலாம். ஒரு ஏழை வீட்டு பெண்ணு, அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துவாங்க, அந்த பெண்ணு வளர்ந்து ராதிகா மேம் ஆகிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இப்போ அந்த சின்ன வயசுலயே ஒரு பாதி சீரியல் வந்துடும், நிறைய டைலாக், பக்கம் பக்கமா டைலாக் இருக்கும். என்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இப்ப வந்து உங்க தாத்தா ஊருக்கு போறாரு, நீங்க கொஞ்சம் சோகமா இருக்கணும், அதே மாதிரி அந்த சோகத்தை வெளியில காட்டக்கூடாது, இப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போவாங்க. ஒரு வயா மீடியாவா எக்ஸ்பிரஷன் கொடுக்கணும்லாம் சொல்லிட்டு போவாங்க. அது எல்லாமே உள்வாங்கி அதுபடிதான் செய்வேன்.
கண்டிப்பா. தமிழ் இவ்வளவு அழகா பேசுறீங்க, தமிழ் ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்றீங்க. தமிழ் கவிஞர்களை யாரை பிடிக்கும்?
தமிழ் கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எனக்கு பிடிச்சது வந்து ஔவையார் தான். ஏன் ஔவையார் நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, நிறைய புலவர்கள் இருந்தாலும் அந்த காலத்திலேயே ஒரு பெண்பார் புலவரா அவங்க வந்து வந்திருக்காங்க. பெண்பார் புலவரா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். இப்போ ஒரு புலவரா ஆகுறதுனாலே கஷ்டம்தான். அந்த காலத்துல வந்து அவங்க எவ்வளவு தடைய மீறி, அவங்க எப்படின்னா அவங்களுடைய சின்ன வயதுலயே அவங்க ஒரு வரம் கேக்குறாங்க. என்ன வரம் கேக்குறாங்கன்னா, எனக்கு வயது முதிர்ந்தா மாதிரியான வரம் வேணும்ட்டு. இப்பெல்லாம் நம்ம வயசு ஆனா கூட மேக்கப் எல்லாம் போட்டு நம்மள ஒரு சின்ன வயசாதான் காமிக்க தான் நம்ம ஆசைப்படுவோம். சின்ன பெண்ணா இருந்த போது அந்த குழந்தை எனக்கு அந்த கன்னிப்பருவம் வேண்டாம், எனக்கு வந்து வயது முதிர்ந்த அந்த பருவம் வேணும், எனக்கும் எந்த விதமான டைவர்ஷன் எந்த விதமான ஆசைகளும் இருக்கக்கூடாது, என்னை பாக்குறவங்களுக்கும் நான் வந்து ஒரு தாயா தான் தெரியணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்டிருக்காங்கன்னா, என்னோட அழகு எனக்கு வேணான்னு ஒருத்தங்க வரம் கேட்டிருக்காங்க, வயசான தோற்றம் வேணும்னு வரம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு இருக்கணும். அது இப்ப நம்ம யாருக்காவது வருமா அந்த மாதிரி மனசு? அதுலயே அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. அப்போ அப்படி ஒரு புலவரா இருந்து அவங்க பாடும் பொழுது அவங்கள நம்ம தானே சப்போர்ட் பண்ணணும். அதனாலேயே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ஏன் வந்து நீங்க வந்து சினி ஃபீல்ட்ல வந்து கன்டினியூ பண்ணல, என்ன காரணம் மேம்?
ஸ்பெசிஃபிக்கா காரணம்ட்டு இல்லை, நான் இது நடிக்கும் பொழுதே வந்து நிறைய ஸ்கூல் ஸ்கிப் பண்ணிடுவேன், நிறைய கிளாஸஸ் மிஸ் பண்ணுவேன், பாடங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்போ போயிட்டு
அது ஜாலியா தானே மேம் இருக்கும்.
ஆனா அப்ப ஜாலியா இருக்கும். ஆனா வந்துட்டு இதெல்லாம் முடிச்ச உடனே கிடுகிடுன்னு போயிட்டு எல்லா நோட்ஸையும் காப்பி பண்ணி கரெக்டா டெஸ்ட் இருக்கும், குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, ஆனுவலி, காலாண்டு பரீட்சை, அரையாண்டு பரீட்சை, இதுக்கு மட்டும் தான் நான் போவேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் போக நேரம் இருக்காது. அப்போ போயிட்டு முத நாள் போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அவங்க கிட்ட இருந்து கிடு கிடுகிடுன்னு 3 லெசன் 4 லெசன் நோட்ஸ் எல்லாம் எழுதி அதை உட்காந்து நைட்டோட நைட்டா படிச்சு, இப்ப இருக்கிற மாதிரி செல்போன் டக்குன்னு அப்படியே வந்து போட்டோ எடுத்து கிளிக் எடுத்து அனுப்புறதெல்லாம் அப்ப கிடையாது. நாம தான் போகணும், பள்ளிக்கு போகணும், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போகணும். போயிட்டு அந்த நோட்ஸ் எல்லாம் எனக்காக எங்க அம்மா நோட்ஸ் எழுதுவாங்க. இருந்து ஷூட்டிங் இருக்கும், அடுத்த நாள் டெஸ்ட் இருக்கும், முதல் நாள் ஷூட்டிங் இருக்கும், நைட் ஷூட் இருக்கும். நைட்டு உட்காந்து அங்க உட்காந்து படிப்பேன். எல்லாரும் வந்து என்ன நாளைக்கு எக்ஸாமா அப்படின்னு கேட்டு போவாங்க. நீங்க வேற ஏன் சார் நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் படிக்கணும். ஆனா படிச்சு நல்ல மதிப்பெண்கள் தான் வாங்குவேன்.
எப்படி படிப்பையும் கலைத்துறையையும் வந்து மேனேஜ் பண்ணீங்க? ரெண்டையும் ஈக்குவலா கொண்டு வந்திருக்கீங்களே, எப்படி அது?
அது வந்து தெரியலம்மா, அது என்னமோ எனக்கு அது ஒரு இதுவா அமைஞ்சிருச்சு. நான் படிக்கிறதுலயும் நல்ல மதிப்பெண் தான் எடுப்பேன். என்னோட அந்த ஒரு இதை வந்து தகுதியை விட்டு கொடுத்துக்க மாட்டேன். நடிக்கிறதுலயும் எந்த தவறும் செய்யாம பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு ஈக்குவலா நம்மளும் பண்ணணும். ஒரு சீன்ல வந்து நம்மளால ஒரு டேக் ஆகக்கூடாது.
ஒருவேளை படிக்கலைன்னா வீட்டுல திட்டுவாங்க அப்படின்றது காரணத்துக்காண்டி படிச்சீங்களா?
படிக்கிறது யாரும் நம்ம என்ன மத்தவங்களுக்காகவா படிக்கிறோம்? படிக்கிறது நமக்காக படிக்கிறோம், அறிவு நம்மளுக்காக சேர்த்துக்கிறோம். ஒரு நம்ம காசு சம்பாதிக்கிறோம், நமக்காக செலவு பண்றோம். அது போல தானே நம்ம கற்றறிதல், அறிவு, மொழி இதெல்லாம் நமக்காக பண்றது. இதையே நம்ம மத்தவங்களுக்காக பண்ணணும்.
ஏன்னா கண்டிப்பா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நாலேஜ் இருக்கும். ஒருத்தவங்க வந்து கேட்கறது மூலியமா அதை லேர்ன் பண்ணிக்கிறது அதிகமா இருக்கும், ஒருத்தவங்க படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க. நீங்க வந்து ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது அப்படின்றது கஷ்டம் தானே? அதனாலதான் அந்த கொஸ்டின்.
சில சமயம் நான் காலையில ஸ்கூலுக்கு போயிடுவேன், எனக்கு தெரியாது அன்னைக்கு எக்ஸாம்னு. என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, இன்னைக்கு எதுக்குடி வந்த, நீ 2 நாள் கழிச்சு வந்திருக்கலாம், இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு அப்படின்வாங்க. அன்னைக்கு காலையில போய் அவங்க கிட்டேருந்து அதை வாங்கி அதை படிச்சு அன்னைக்கு மத்தியானம் டெஸ்ட் எழுதியிருக்கேன். இப்படிலாம் கூட நடந்திருக்கு. நான் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது தெரியாது. ஆய் ஜாலியா இருக்கும், ஸ்கூல் லீவ் போட்டான், லீவ் போட்டதையும் சேர்த்து வச்சு நம்ம தானே படிக்கணும், அது அப்படி போகும்.
சைல்டு ஆர்டிஸ்டா நடிக்கும் போதே வந்து பெரிய ஹீரோயினி ஆகணும் அப்படின்னு தான் அவங்களுடைய கனவு வந்து இருக்கும். அந்த இல்லைன்னா ஒரு டைரக்டர் ஆகணும்.
அந்த மாதிரியான கனவுகள் தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி அந்த கனவு வந்து அப்படியே டிஃப்ரெண்டா இருக்கு? எப்படி நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்னவா இருக்கீங்க இப்போ?
நான் எம்டெக் பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் படிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து ரிசர்ச்சர், ஆராய்ச்சியாளராக இருக்கேன். அல்சைமர்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு ஞாபக மறதி வியாதிக்கு வந்து மருந்து கண்டுபிடிக்கிறதுல ஒரு ஆரம்ப பகுதி, ஸ்டார்டிங் ஸ்டேஜ், கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுற மாடல். இது அடுத்து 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 போகும், அது லாஸ்ட்டாக மாத்திரையாக வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆரம்ப பகுதியில் அந்த ஒரு ஆராய்ச்சியில் இருக்கேன் நான் இப்போது. நான் நல்லா படிப்பேன். ஏன் இதை இந்த மாதிரி ஒரு கனவு வச்சுக்கலன்னா எனக்கு அப்படி சொல்ல தெரியல. ஆனால் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த துறையில இருந்தாலும் அதுல வந்து நம்ம சிறந்து விளங்கணுங்கிறது சின்ன வயசுலேயே எனக்கு மைண்ட்ல உண்டு.
பல்வேறு விவரங்களை, அதாவது நீங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்போ வர இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
நன்றிம்மா, thank you.